இப்ப வந்து பொம்பளை படி தாண்டப்படாதான் ஐயனாரு.
ம்.
படித்தாங்க.
இப்போ கும்பா இப்போ கோயில் இதுக்குள்ள வயலுக்கு இருக்க ஐயனாருக்கு எல்லாரும் போகிறாங்க.
முடியாதவங்க ஆ முடியாதவங்க போகலாம்.
இது பாடையாருக்கு மட்டும் ஊர் போகுது. வயசுக்கு வராத பிள்ளைய தான் போகுது. சின்ன பிள்ளை.
வயசுக்கு வராத பிள்ளைய ரொம்ப முடியாத வயசு
ம்.
ஆ
உள்ளவங்க. ஆ முடியாத வயசு உள்ளவங்க வ
முடியாத வயசுலாம் கூட உள்ள விடலை.
இல்ல இங்க வர்றான்னா
இங்கே சரி, இங்கே எங்க எங்க கோயிலில்
ம் முடியாத வயசா இருக்கிறவங்கள உள்ள விடுறாங்க. ஆ, சின்ன பிள்ளைகள விடுறாங்க. அன்னைக்கு மட்டும்தான் கும்போசத்தன்னைக்கு மட்டும். ம் எல்லாம்.
அங்கே அங்கே மூ நாலு லட்சம் வச்சுருந்தேன் டிவி கும்பம் பார்க்குறதுக்கு.
ம் ம்
இங்கே பொங்க போட்டு அம்பலா ரோட்டுக்கிட்ட கோயிலுக்கு பின்னாடி
ம் ம்
ரெண்டு மூணு லட்சத்தில் டிவி வச்சுருந்தாங்க. கும்பாபிஷேகம் கும்
இப்ப போகக்கூடாதுன்ட்டாங்க. அன்னைக்கு போறான் உள்ள போகக்கூடாது, அன்னைக்கு கும்பாபிஷத்துக்கு மட்டும்தான் அப்படின்ட்டாங்க. இவங்களுக்கு எல்லாரும் அப்ப அந்த ம- அவங்களுக்கு கரப்பானை வச்சு சாமியார் ஆவத்தியலா அதுகிட்டதான் பொம்பளையாள் போக மாட்டாங்க.
ம்
அது ஒரு ஐயனார் அண்ணா.
ம் அது ஐயன் வேறு, இது ஐயன் வேறு.
அப்படியா? அது யாரு?
இது பால் ஐயன், அது ஊர் ஐயன்.
ஆ
வயலுக்குள்ள இருக்கிறது.
இல்லன்னா பொம்பளை ஆள் போக கூடாது ஐயனுக்கிட்டேன்னு சொல்ற ஆள் அதுக்கு சொல்றேன்.
அதுதான் ஐயனார். அந்த அந்த கோயிலுக்குள்ள எந்த பொம்பளையும் போகக்கூடாது. இப்போ ஐயப்பன் கோயிலை விட ஒரு முழுக்குனவங்க போகிறாங்க. பிள்ளை சின்ன பிள்ளைய போகுது. இதுக்கிட்ட எந்த பிள்ளையும் போகிறதில்ல, விட மாட்டாங்க.
அது என்ன ஐயனாருன்னு நான் கேட்கிறேன்.
பாடார் பாலடையார் பால் ஐயன் முத புதுசாக அதுக்கிட்ட பாப்பாங்க வந்து இது பண்ணி அர்ச்சனை பண்ணிவிட்டு நமக்கு
ஆ சரி சரி சரி. ம் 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 ஆ ஆ
அவங்களுக்கு புந்தி அவங்கள சாப்பிடுவாங்க.
ஆ
ஒரு ஐயன் இலையில நூற்றம்பது ரூபா இரநூத்தம்பது ரூபா காசு வைக்கணும்.
ஆ ஆ ஆ
நம்ம ஆளுக வைக்கணும். ம் ஐயருக்கு
ஆ பால் பால் ஐயன்னு சொல்லி ஐயன் இங்க வந்து சாப்பிடணும்.
ஆ ஆ அவங்களுக்கு தனி விருந்து.
ஆ ஆ
ம் அவனே ஐயனே கூட்டியாந்து ஆள் வச்சு சமைச்சு சாப்பிடுவான்.
ம் சரி.
என்ன?
மூடுது.
சாப்பாடு வாங்கிட்டு இந்த வண்டி தான் இருக்கு. இன்னொரு இட்லிக்கா
ம்ஹும், போதும்.
வந்துட்டா.
இந்த சடமுடி மட்டும் இது பத்தையை சுற்றி வரும் பூசட்டி.
ம் ம்
ஓஹோ, இவங்களை ஏற்றி விட்டுறாங்களா?
ம்
ஏய் தாத்தா சாப்பிட சொல்றா.
வாங்க.
ஆ பண்ணுறா, ஆ பண்ணு.
நீங்க கொல்லைக்கு போறீங்களா? ம், சரி, கொல்லைக்கு போயிட்டு வரட்டுமா?
ஆமாம், நான் கொல்லையை போயிட்டு வரேன்.
வாங்க.
தோட்டத்துக்கு போயிட்டு வரேன், நீ சாப்பிடு.
அப்புறம் வந்து மாமா எடுக்கணும் எல்லாமே. நீ நான் எல்லாமே போறோம்.
சாப்பிடலையா?
இருங்க, சாப்பிடு. இங்கே இங்கே.
ம்.
இந்த வச்சு இந்த அதில்
ஆ?
போடுங்க. அதுக்கு அதில் போடுங்க. எங்க அண்ணன் போயிட்டாரா?
வண்டி அங்கே நிப்பாட்டிட்டு வர போயிருக்காரு.
இந்த வந்து சாப்பாடு போடுங்க. இந்த சாப்பாடு தெரியல.
Orientation is not rotated.
சாப்பிட்டானா?
ஆ சாப்பிட்டுக்கிட்டுக்கா.
சாப்பிட்டானா?
ஏ ஐயோ காலு தண்ணி ஆஃப் பண்ணி கொஞ்சம் தண்ணி
போட்டேன்னு வச்சுக்க.
இப்போ போகிறோம் போகிறோம். குளிச்சுட்டு கிளம்பிடுறேன். மருந்து கொடுக்குற நேரத்துக்கு அவங்க கொடுத்து நான் குளிக்குவேன், இல்லைன்னா குளிச்சுட்டு வந்தா கொடு. ஏய் நாலு வேலை ஒரு இட்லி.
சளி மருந்து கூட வேண்டாம், இந்த மருந்து சத்து மருந்து மட்டும் கொடுத்து வருவோம்.
ம் ஆ ஆ இந்த இந்த
நைட்டு கொடுத்துக்குவோம் சளி மருந்தை.
ஆ ஆ ம் ஒரு இட்லி திக்கல.
மேந்தினியா தின்னுப்ட்டு
ஆ இதை மட்டும் இதை மட்டும். ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ
இனிமேல் உனக்கு எதுவும் கிடையாது. பொறி உருண்டை ரெண்டு சாப்பிட்டுச்சு.
ம் அதை மட்டும் அதை மட்டும். ஒமட்டும்
சரி ஒன்று சாப்பிட்டா விடுங்க, இல்லாட்டி அப்புறமாட்டி எடுத்து ஊட்டி விடுறேன்.
ஒமட்டும் இருக்கிறதெல்லாம் கேட்குறாங்க. தா அயல் தா
தாங்க சொல்லு, தண்ணி வேணும், தண்ணி தரேன் தண்ணி தரேன் போட்டேன்னு வச்சுக்க. ஆ கரண்டினா இல்லை,
தட்டுவா கள்ளி தா.
தட்டு கரண்டி என்ன கரண்டி தான் வச்சிருக்கியே. Welcome welcome to இயன்ற வரை போராடு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கள் ஊர் கோவிலில் வந்து பொங்கல் வைக்கிறாங்க. ஸோ அதனால்
ஏய் என்ன பண்ற?
கிளம்பணும். சில பல வேலைகள்லாம் இருக்குது.
கரண்டி எடுத்துக்கிட்டு என்ன பண்ற?
தம்பி விட்டு உள்ள உள்ள போ. இல்லைன்னா கெட்ட
பார்த்துட்டு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அந்த அம்மா.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சாப்பிட்டு வந்தேன். இட்லி, தேங்காய் சட்னி. என்ன பண்ணுற ஏன்? ஆ கரண்டி வச்சிருக்கியா? எனக்கு கொடுப்பா. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் இன்று போல் என்றும் மகிழ்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ பார்த்துட்டு எல்லாம் ஒரு லைக்கை தட்டி விடுங்க. லைக்கை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம கோவிலில் பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றாங்க. முந்தா நாள் வந்து கிடா வெட்டினாங்க. அது என்னோடய கணவர் லைவ் பண்ணியிருப்பார். பார்வையற்றவன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். கிடா பதினஞ்சு பன்னெண்டு பதிமூணு கிடா கிட்ட வெட்டி பூசை போட்டாங்க எங்கள் ஊர் ஐயனார் கோவிலில். இன்னைக்கு பொங்க வச்சு சாமி கும்பிட போகிறோம். அதுக்கு போயிட்டு ரெடி ஆகணும். என்னம்மா கரண்டி வச்சிருக்கியா? எனக்கு கொடுமா. எனக்கு தெரியா கரண்டி? என்னம்மா என்னது? ஏபிசிடி சொல்லு. கரண்டியை வச்சு அப்படி தேய்க்க கூடாது. ஆயா பேர் என்ன? ஆயா பேர் என்னடா? தாத்தா பேர் என்ன? ஓய், தாத்தா பேர் என்ன? போடா போடா. ஓகே, இவ்வளோ நேரம் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ண எல்லாருக்கும் நன்றி. நம்ம போய் இப்போ வந்து கிளம்ப போகிறோம். தம்பியை குளிப்பாட்டிட்டு அப்புறம் நம்மளும் குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். Okay, bye, take care.